Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். உங்களால் முடியாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து நேரடியாகவே தனது அப்போஸ்தலர்களுக்கு கூறியுள்ளார். ஒரு சிறு கதை. ஒரு பூந்தோட்டக்காரர் தன் பூக்களிடம் இருக்கும் தேனை தனக்கு எப்படி பெறுவது என்று ஒரு ஆல விதையை தனது வீட்டருகில் விதைத்தார். மரம் வளர்ந்து பெரிதாகி பறவைகள் கூடு கட்டி தங்கி மகிழ்ந்தது. அதோடு மட்டுமல்ல, தேனீக்களும் மரத்தில் தேன் கூடு கட்டியதைக் கண்ட பூந்தோட்டக்காரருக்கு பெருமகிழ்ச்சி. இதேபோல் சிறு கடுகு விதை பெரிய மரமாகி தன்னில் பறவைகள் அநேகம் தங்குவதற்கு உதவுகிறது. நமது கடுகளவு விசுவாசம் ஜெபம் என்ற தண்ணீரை ஊற்றி வளர்த்தால் அது மலையை கூட நகர்த்தும் அளவிற்கான விசுவாசமாக வளரும் என்று நாம் ஜெபிக்கும் போது கர்த்தரின் இரக்கம் நம்மேல் தான் இருக்கும். இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் அறுபத்தி நான்காம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக, மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்களையும் உம்முடைய வழிகளில் உம்மை நினைக்கிறவர்களையும் சந்திக்கிறீர். நாங்களோ அவைகளுக்கு விரோதமாக எப்பொழுதும் பாவம் செய்தபடியினாலே தேவரீர் கடும் கோபம் கொண்டீர். இன்னமும் தப்பி இருக்கிறோம். நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம். எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தை போல இருக்கிறது. நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல் உதிருகிறோம். எங்கள் அக்கிரமங்கள் காற்றை போல் எங்களை அடித்து கொண்டு போகிறது. உமது நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவனும் உம்மை பற்றி கொள்ளும்படிக்கு விழித்து கொள்ளுகிறவனும் இல்லை. தேவரீர் உம்முடைய முகத்தை எங்களை விட்டு மறைத்து எங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம் எங்களை கரைய பண்ணுகிறீர். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக எழுதியுள்ளார். இப்பகுதியில் கர்த்தர் நீதியை செய்கிறவர்களையும் கர்த்தரையே தனது வழிகளில் நினைக்கிறவர்களையும் சந்திக்கிறவராகவே இருக்கிறார். கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவர்கள் முன்பாக கர்த்தர் தமது முகத்தை மறைத்து அக்கிரமங்களின் நிமித்தம் அவர்கள் கரையவும் செய்கிறார். இப்பொழுதும் கர்த்தாவே, நீரே எங்கள் பிதா, நாங்கள் களிமண், எங்களை உருவாக்குகிறவர் நீரே, உமது கரத்தின் கிரியை தான் நாங்கள். இந்த விசுவாசமும் மேட்டிமையின்மையும் நமக்கு இருக்குமானால் இயேசு கிறிஸ்து கூறிய கடுகளவு விசுவாசம் ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து முப்பதில் கூறியுள்ளது போல கர்த்தரை பற்றும் விசுவாசத்தினால் நாம் நீதிமான்களாக முடியும் என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த கடுகளவு விசுவாசம் மலைகளையும் நகர்த்தவல்ல பெரிய விசுவாசமாக மாற நமது ஜபங்களை ஏறெடுப்போம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.